Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UG TET ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடம் வரக்கூடிய யூஜி டெட்டுக்கான நியமனத்தேர்வு தமிழ் மேஜருக்கான ஆன்லைன் வகுப்புகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸில் நாம் எப்படி இந்த தமிழ் மேஜர் சப்ஜெக்ட்ஸை கவர் பண்ண போகிறோம், எப்படி நம்மளுடைய Study Materials இருக்கும், எப்படி நமக்கு டெஸ்ட் இருக்கும், அப்புறம் டெஸ்ட்டுக்கான டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் எப்படி இருக்கும், அப்புறம் ரிவிஷன் கிளாஸ் எப்படி இருக்கும், இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போது நம்ம பேட்ச் டூ ஆரம்பிக்கிறோம். இதுக்கு முன்னாடி பேட்ச் ஒன் போயிட்டுருக்கு. இப்போ தமிழ் மேஜர் மாணவர்களுக்கான இந்த பேட்ச் டூ புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். இதற்கான அட்மிஷன்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கிளாஸஸ் வந்து நம்ம முழுக்க முழுக்க எதை பேஸ் பண்ணி நம்ம கொண்டு வரோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ஸில் பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் எல்லாமே நமக்கு ஜூம் கிளாஸஸாகவே நாம் வந்து இதை நடத்துகிறோம். இந்த ஜூம் கிளாஸஸ்க்கான டைமிங் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டெய்லியுமே இந்த ஜூம் கிளாஸ்க்கான டைமிங் தினசரி வகுப்புகளாகவே நடக்க போகுது. வாரத்தில் குறைஞ்சபட்சம் ஐந்து நாள். அப்போ இந்த ஜூம் கிளாஸஸ்க்கு வந்து வாரத்தில் அஞ்சு நாள் கிளாஸ் நடத்த போகிறோம். ஒரு நாள் வந்து டெஸ்ட் நடத்த போகிறோம். இப்போதைக்கு இந்த கிளாஸ் எந்த டைமிங்கில் நாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே நைட் டைமில் எட்டு மணிலிருந்து எட்டு பிஎம் எட்டு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் இந்த வந்து ரெண்டு மணி நேரத்தில் வந்து இந்த வகுப்புகள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. இந்த எட்டு டு பத்து அப்படிங்கிற இந்த டைம் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு இல்லை ஜாப் போயிட்டு வரக்கூடிய பர்சன்ஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான டைமிங் தான் இந்த எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் உள்ளார டைம். ஸோ உங்களுடைய ஸ்டடீஸை வந்து நீங்கள் ப்ரைவேட்டில் ஜாப் போயிட்டு இருந்தாலோ இல்லை வந்து டெம்பரவரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலோ உங்களுக்கு டெய்லியுமே இந்த கிளாஸஸ் நடக்கிறதுனால எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நூக் அண்ட் கார்னர் வந்து உங்களுக்கு கவர் பண்ணப்படும். ஸோ இந்த கிளாஸஸ்க்கு உண்டான டைம் டேபிள் சொல்லப்படும். அந்த டைம் டேபிளுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு ஜூம் மீட் மூலியமாகவோ இல்லை கூகுள் மீட் மூலியமாகவோ எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் தினசரி வகுப்புகள் நடத்தப்படும். வாரத்தில் ஐந்து நாட்கள் இந்த வகுப்பு நடக்கப்படும். இந்த வகுப்பு முடித்த உடனே ஒரு நாள் தேர்வு நடத்தப்படும். அப்புறம் அந்த தேர்வுக்கான கேள்வி பதில்கள் வந்து உங்களுக்கு டிஸ்கஷன் பண்ணப்படும். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த கிளாஸ் நடத்த சொல்கிறோம். இந்த கிளாஸில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மூல நூல்களை பேஸ் பண்ணி தான் இந்த சிலபஸே வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்லேயும் ஒரு யூனிட்ஸ்லேயுமே முழுக்க முழுக்க ஒரு டாப்பிக்கை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த டாபிக் உண்டான மூல நூட்களை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிளாஸ் நடத்துகிறோம். இதுக்கு முன்னாடி எங்களுடைய கிளாஸ் எடுக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் வந்து இந்த மூல நூல்களுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோவுடைய லிங்க்கும் நான் வந்து பதிவு இந்த வீடியோ கீழே உங்களுக்கு பதிவு பண்ணுறேன், பாருங்கள். ஸோ எல்லா சப்ஜெக்ட்ஸுமே முழுக்க முழுக்க மூல நூலை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த யூனிட்ஸ் டென் யூனிட்ஸுமே நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ எந்த யூனிட்ஸ்க்கு எந்த ஆத்தர் எழுதிய மூல நூல் சொல்லியிருக்காங்களோ அவருடைய நூலில் இருந்தால் அந்த மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு தேர்வுகளும் நடத்தப்படுது. ஸோ அப்போ மெட்டீரியல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் கம்ப்ளீட்டடாக இருக்கக்கூடிய ஒரு நோட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபியூச்சர் விஷனில் தான் இந்த யூஜி தமிழுக்கு டென் யூனிட்ஸ்க்குமே ஃபஸ்ட்டு மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயிற்சி மையம் தான். இப்போது ஆன்லைன் வகுப்புகள் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கும் இந்த மெட்டீரியல்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அந்த மெட்டீரியல் இருக்க சப்ஜெக்ட்ஸ் பிரகாரம் நடத்துவோம். அதிலிருந்து எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுவோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நிறைய தகவல்களும் அந்த ஆன்லைன் வகுப்புகளை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டடி மெட்டீரியல் மொத்தம் நமக்கு தெரியும் பத்து யூனிட்ஸ் இருக்குது. இந்த பத்து யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கான சாம்பிள் மெட்டீரியல், சரிங்களா? அந்த சாம்பிள் மெட்டீரியலை வந்து இந்த வீடியோ கீழே நான் லிங்க்ல வந்து சென்ட் பண்ணுறேன். அப்படி லிங்க் சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா அந்த யூனிட்ஸ்க்கான சாம்பிள் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்டடி மெட்டீரியலில் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய கவர்மெண்ட் அறிவித்த பேப்பர் டூ தமிழுக்கான சிலபஸின் அடிப்படையில் ஒரு சிங்கிள் டாபிக் கூட மிஸ் பண்ணாமல் அந்த ஒவ்வொரு டாபிக் அந்த டாபிக்ல இருக்க சப் டாபிக் முதற்கொண்டு அழகாக டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த சிலபஸ் பிரகாரம் நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல். அப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை வச்சு தான் உங்களுக்கு கிளாஸஸே நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ இந்த கிளாஸஸ் வந்து நாங்கள் கொடுக்குற இந்த மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட்டுமே உங்களுக்கு வரப்போகுது. இதை நான் வந்து வரக்கூடிய ஸ்லைட்ஸில் வந்து காட்டுறேன். நம்முடைய சிலபஸ் என்ன, அந்த சிலபஸ்க்கு என்ன நூட்கள் படிக்கணும், அப்புறம் அதுக்கப்புறம் அந்த நூலை பேஸ் பண்ணி எப்படி நீங்கள் தேர்வு எழுதணும், எப்படி டிஸ்கஷன் பண்ணுறன்றது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்கிறேன். சரியா? இந்த டெஸ்ட் அனைத்துமே நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா ஃபியூச்சர் விஷனுக்குன்னு ஒரு மொபைல் ஆப் இருக்கு, அந்த ஆப்பில் தேர்வு எழுத போறீங்க. இந்த ஆப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரிஜினலாவே நீங்க டெட்டு நியமன தேர்வு ஆன்லைன் தேர்வு எழுதுவீங்க இல்லையா கவர்மெண்ட்ல, அதே மாதிரி இருக்கும். இப்ப TET PAPER 1 எழுதியிருப்பாங்க, பேப்பர் டூ தகுதி தேர்வு எழுதியிருப்பாங்க. ஸோ எப்படி வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து அவங்க என்ன ஃபார்மேட்ல கேட்டிருக்காங்க, எப்படி ஆப்ஷன்ஸ் இருக்கும், அந்த ஆப்ஷன்ஸ் நீங்க ஒவ்வொன்றா கிளிக் பண்ணும் பொழுது அடுத்தடுத்த கேள்விகளுக்கு போறதுக்கான ஆப்ஷன், அதை சேவ் பண்ணி வைக்கிற ஆப்ஷன், எது டவுட்டோ அந்த டவுட்டை ஸ்டாப் பண்ணி வைக்கிற ஆப்ஷன், திரும்ப அந்த டவுட்டை மறுபடியும் டைரக்டா அந்த இடத்துலயே போய் சர்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன், இது எல்லாமே கிடைக்கும். அது இல்லாம இந்த டெஸ்ட்டை வந்து ஃபைவ் டைம்ஸ் ஒவ்வொரு தரையும் ஒவ்வொரு கொஷின்ஸையும் நீங்கள் எழுத முடியும். அதுக்கப்புறம் டவுன்லோட்ஸும் நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம், படிச்சுக்கலாம். அதாவது ரிவிஷன் வரும்பொழுது படித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆப் ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எடு படித்த அந்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் நீங்கள் எவ்வளோ மார்க்குக்கு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, ஸோ அதனுடைய ஃப்ளோ சார்ட்ஸ் காட்டும் உங்களுக்கு. நீங்கள் வந்து எவ்வளோ ஆவரேஜாக இருக்கீங்க, புவராக இருக்கீங்க, இல்லை நல்லா படித்து பர்ஃபார்மன்ஸ் குட்டாக இருக்குது அப்படின்ற ஃப்ளோ சார்ட் முதற்கொண்டு காட்டும். அதுக்கப்புறம் இந்த கொஷின்ஸ்க்கு வந்து ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும். அதாவது நான் ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா அந்த கேள்விக்கான விடை, இப்போ ஏ அப்படின்னா நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, பி பண்ணியிருக்கீங்களா, அப்போ நீங்கள் பண்ணது ஆன்சர் பி தப்பு அப்படின்னா அது ரெட்ல இருக்கும், ரைட்டான ஆன்சர் கிரீன்ல இருக்கும். இப்போ இன்னொரு கேள்விக்கு ஆன்சர் பி, நீங்கள் ரைட்டாக பண்ணியிருக்கீங்க பி தான், அப்போனா அதுக்கு கிரீன்ல ஆன்சர் இருக்கும். இன்னொரு ஆப்ஷன்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து ஏ, நீங்கள் வந்து பி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா பி அது ராங்குன்னு காட்டும். ஸோ அப்போது இப்போ எக்ஸாம்ஸில் வந்து எப்படி பார்த்துருக்காங்கன்னா, இப்போ யூஜி டெட்டு தகுதி தேர்வில் வந்து சாரி டெட்டு தகுதி தேர்வில் வந்து உங்களுக்கு தேர்வு நடக்கும்போது உங்களுடைய ஒரிஜினல் ரெஸ்பான்ஸ் ஷீட் வரும் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் இதில் டவுன்லோட்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுதான் இதில். அப்புறம் அந்த கொஷின் அண்ட் ஆன்சர், இப்போ ஒரு தேர்வு முடியுது, இப்போ யூனிட் ஒன் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு, ஓகே, அந்த டாபிக்ல வந்து ஒரு டாபிக் சப் டாபிக் இருக்கு, அந்த டாபிக்ல தேர்வு எழுதுறீங்கன்னா எழுதி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அதுக்கான டிஸ்கஷன் கொடுப்போம். இதில் ஆன்சர்ஸ் வந்து சரியானது எது, தவறானது எது, அப்புறம் அந்த கேள்வி எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற முதற்கொண்டு answer question and answer discussion கொடுப்போம். அதுக்கப்புறம் டாபிக் வைஸாக எல்லா கிளாஸும் முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது ரிவிஷன் கிளாஸ் வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் அதில் டெஸ்ட்டும் கொடுப்போம். ஓவராலாக நம்மளுடைய இந்த யூஜி டெட்டு நியமன தேர்வு தமிழ் மேஜருக்கு பதினைந்தாயிரம் கேள்வி பதில்கள் வந்து உங்களுக்கு தரப்படும். ரைட்டா? அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதாவது ப்ரீவியஸ் இயர்ல டிஆர்பியில் நடத்தப்பட்ட தேர்வுகள். இப்போ நம்ம யூஜி தமிழும் பிஜிடிஆர்பி தமிழும் நியரஸ்ட் ஒரே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி தான் வரும். அப்போ இந்த கேள்விகளோட அடிப்படை வந்து லாஸ்டா நடந்த பிஜிடிஆர்பியில் இருக்க கேள்வி அடிப்படையில தான் வரும். அப்படிங்கிறப்போ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸும் உங்களுக்கு தரப்படும். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நம்ம வந்து தேர்வு வச்சு அதுக்கான ஆன்சர் கீ வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ இதுதான் அதனுடைய ஆன்லைன் கிளாஸோடைய மெத்தட். அடுத்தது எப்படி இந்த கிளாஸஸ் வந்து நாம் அட்டன் பண்ணிக்க முடியும், எதை பேஸ் பண்ணி நாம் இதை எல்லாமே நடத்துகிறோம், இதனுடைய டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் உங்களுக்கு நான் வந்து ஒன்று கொடுக்குறேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பகுதி, இதை நீங்கள் கவனிங்க. இப்போ நான் சொல்லியிருக்கேன் zoom class வாரத்தில் ஐந்து நாட்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ஜூம் கிளாஸை நீங்கள் உங்கள் மொபைலில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணிக்கலாம், டேப்ல யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நான் கொடுக்குற டெஸ்ட் எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா நடத்துறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மொபைல் ஆப்பையுமே நீங்கள் வந்து மொபைல் இருந்தாலும் மொபைலை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப் டேப் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுடைய அட்ரஸ்க்கு இந்த டென் யூனிட்ஸ்க்குமே இந்தியன் போஸ்டல் மூலியமாக அனு அனுப்பி வச்சிருவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வகுப்புகளுமே டாபிக் டாப்பிக்காக ஒரு யூனிட்டை வந்து எத்தனை டாபிக் வைஸாக பிரிக்க முடியுமோ எளிமையான வடிவில் வந்து உங்களுக்கு டாபிக் டாப்பிக்காக அந்த கிளாஸஸ் வந்து நாங்கள் நடத்தி கொடுப்போம். அதே மாதிரி டாபிக் வைஸாக டெஸ்ட்டும் நடத்தப்படும். எத்தனை டாபிக்ஸ் கொடுக்குறோமோ அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி டெஸ்ட்டும் நடத்தப்படும். இதில் ரொம்ப important வந்து இலக்கிய வரலாறை வந்து ரொம்ப important எடுத்து நடத்துவோம்.
அதை பேஸ் பண்ணி படிச்சிங்களாவே மேக்சிமம் நல்ல ஹை ஸ்கோர் பண்ணப்படும். அப்போ இலக்கிய வரலாறு அப்படிங்கிற பகுதியில் வந்து உங்களுக்கு தெரியும், தேவிரா அப்படின்னு ஒரு ஆத்தர் இருக்காரு, மூவான்னு ஒரு ஆத்தர் இருக்காரு, தமிழ் அண்ணன் ஒரு ஆத்தர் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆத்தர்கள் கொண்ட தேர்வுகளை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு அந்த நோட்ஸ் பேஸ் பண்ணி தேர்வுகள் நடத்தப்படும். அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்ஸும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ ஸ்கூல் புக்கு கண்டு கட்டாயம் நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் எழுதணும். அது தமிழ் கட்டாயம் நீங்கள் படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து சிறப்பு தமிழ் அப்படின்னு அறிவிக்க இருக்கக்கூடிய அந்த புத்தகமும் நீங்கள் கட்டாயம் படிச்சிருக்கணும். அப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் தனியாக நடத்தப்படும். இந்த ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக செட் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரின்னா, இப்போ ஒரு யூனிட் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யூனிட் நம்பர் ஒன்னு, இந்த யூனிட் நம்பர் ஒன்ல ஒரு பத்து டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த பத்து டாபிக்கும் நீங்க கிளாஸ் நடத்தும் பொழுது டாபிக் டாபிக்காக டெஸ்ட் எழுதி முடிச்சிருப்பீங்க. இப்போ டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று எழுதுவோம். இப்போ நான் என்ன பண்ணுவோம், மறுபடியும் அந்த பத்து டாப்பிக்கை அஞ்சு அஞ்சா பிரிச்சு டெஸ்ட் வைப்போம். முதல் யூனிட்ல முதல் ஐந்து தேர்வு ஐந்து டாபிக்ஸ், அடுத்த ஐந்து டாபிக்ஸ், இப்படி ரெண்டு ஐந்து பார்ட் ஐந்து ஐந்து டாபிக்கா பிரிச்சு உங்களுக்கு தேர்வு நடத்தப்படும். அப்ப பிப்டி பிப்டி சிலபஸா ரெண்டா பிரிச்சு ஒவ்வொரு யூனிட்டையும் நடத்துவோம். அப்ப பத்து யூனிட் இருக்கு அப்படின்னு சொன்னால் அப்ப இருபது டெஸ்ட் நீங்க அதிலே எழுதுவீங்க, ஒரு யூனிட் ரெண்டு டெஸ்ட் வீதம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இன்னொரு சூப்பரான ஆப்ஷன்ஸ் என்னன்னா, ஒரு பத்து யூனிட்டையுமே முதல் மூணு யூனிட் ஒரு டெஸ்ட், அடுத்த மூணு யூனிட் ஒரு டெஸ்ட், அடுத்த நாலு யூனிட் டெஸ்ட். அந்த அடிப்படையிலையும் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெஸ்ட் வந்து நடத்தப்படும். அதுக்கப்புறம் ஒன்னாவது யூனிட்ல இருந்து அஞ்சாவது யூனிட் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் யூனிட்ஸ், அடுத்த ஃபைவ் யூனிட்ஸ்ல ஒரு டெஸ்ட், அப்புறம் ஓவராலா ஃபுல் மாடல் டெஸ்ட். அப்ப நான் இங்க ஸ்டாண்டர்ட் வைஸ் சொன்னேன் இல்லைங்களா, சிக்ஸ்த் டு டென்த் டுவெல்த் இங்கே எழுதிருவீங்க. அப்புறம் இந்த first unit to fifth unit sixth to tenth அது எழுதிருவீங்க. Full model overall full model டெஸ்ட்டும் எழுதிருவீங்க. ஸோ இப்படிலாம் கவர் பண்ணி ஒரு பதினைந்தாயிரம் டெஸ்ட் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் எழுதுவீங்க. இது அத்தனையும் எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா நீங்கள் வந்து எழுத போறீங்க. அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல், எக்ஸ்க்ளூசிவான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதை தாண்டி நீங்கள் வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைம் வந்து யூஜி தமிழுக்கு வந்து நம்ம மெட்டீரியல் அப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளாக மெட்டீரியல்ஸ் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் நாங்கள் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நேரடி பயிற்சி வகுப்பில் படிக்கிற மாணவர்களுக்கும் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மெட்டீரியல். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்குமே தனித்தனியே புக்ஸ் வைஸாகவே நம்ம பைண்ட் பண்ண மாதிரி புக்ஸ் மாதிரி கொடுப்போம். இது வந்து ஜெராக்ஸ் காப்பி கிடையாது, புக்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி அஞ்சாவது யூனிட் ஆறு ஏழு எட்டு ஆறு ஏழுல வந்து டாபிக் வந்து ஏழாவது யூனிட் ரொம்ப பெருசு. அப்போ அந்த ஏழாவது யூனிட் வந்து தண்டி அலங்காரம், நன்னூல் சொல்லு, அப்புறம் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, தொல்காப்பியம், இந்த மாதிரி நிறைய பிரிச்சிருக்கோம். எட்டு டிவைஸாக பிரிச்சிருக்கோம் அந்த ஏழாவது யூனிட்டை மட்டும். அதுக்கப்புறம் எட்டாவது யூனிட்டு ஒன்பது பத்து. ஸோ இதெல்லாம் அதனுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். இது உங்களுக்கு நாங்கள் இந்த Online class வகுப்புலேயே கொடுத்துருவோம். ரைட். அதுக்கப்புறம் இந்த கிளாஸஸ்க்கு இந்த இதுக்கு டெஸ்ட் எப்படி நம்ம நடத்த போகிறோம், எதை பேஸ் பண்ணி கிளாஸ் நடத்த போகிறோம் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்மளுடைய சிலபஸ்.
நம்முடைய சிலபஸ் ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து பத்து யூனிட்டுக்கான சிலபஸ் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க, உதாரணத்துக்கு இந்த மொழி வரலாறு அப்படிங்கிற ஒரு பகுதி, இதான் யூனிட் நம்பர் ஒன்னு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் வந்து டாபிக் எப்படி பிரிச்சிருக்கோம், பார்வை நூல்கள், மொழி வரலாறு மூவா, தமிழ் மொழி வரலாறு சு சக்திவேல், தமிழ் மொழி வரலாறு தேப்போ மீ. அப்போ இவங்களுடைய ஆத்தர் நோட்ஸ்ல இருந்து தான் இந்த டாபிக்ஸ் வந்து மொழி வரலாறுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த ஆத்தர் நோட்ஸ்ல இருந்து தான் உங்களுக்கான நாங்க மெட்டீரியல்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்று, நீங்க வெளியில நோட்ஸ் வாங்கி படிக்கலாம். அப்படி உங்களுக்கு வாங்கி படிக்கும்போது நிறைய நோட்ஸ் நீங்க கலெக்ட் பண்ணும். அந்த நோட்ஸோடைய வேல்யூல உங்களுக்கு ஹைலி பட்ஜெட் ஆகும். அப்படி இல்லைன்னா ஃபியூச்சர் விஷனுடைய மெட்டீரியல் எடுத்து நீங்க படிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ நாங்களே என்ன பண்ணியிருக்கோம், இந்த டாபிக் வைஸா இந்த பார்வையை இந்த யூனிட்ஸை பிரித்து இந்த ஆத்தரை எழுதின புக்குக்கு மெட்டீரியல்ஸ் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மெட்டீரியலை மட்டும் நீங்க படிச்சா போதும், வேற எதுவும் படிக்க தேவையில்லை. அடுத்தது ரெண்டாவது யூனிட்டு. ரெண்டாவது யூனிட்ல வந்து சங்க இலக்கியம் அகம் பத்தி படிக்கிறோம். அப்ப இந்த அகம் பத்தி படிக்கிறதுல வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, இலக்கிய வரலாறு, இந்த இதுல வந்து தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், அதுல பாத்தீங்கன்னா தேவிரா. அதுக்கப்புறம் தமிழ் இலக்கிய வரலாறு பாக்கியமேரி, தமிழ் இலக்கிய வரலாறு மூவா, தமிழ் இலக்கிய வரலாறு மதுசு விமலானந்தம். அடுத்தது சங்க இலக்கியமும் மூல உரையும் சாவே சுப்பிரமணியம், பத்து பாட்டும் மூலமும் தெளிவுரையும் சாவே சுப்பிரமணியம். அப்ப இந்த இரண்டாவது யூனிட்டுடைய அகத்தை பத்தி படிக்கிறவங்க இவ்வளோ நோட்ஸ் நீங்க கலெக்ட் பண்ணி படிக்கணும். அது அத்தனையுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நானே உங்களுக்கு மெட்டீரியலா கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இது வந்து ரெண்டாவது யூனிட். அதே மாதிரி மூணாவது யூனிட். மூணாவது யூனிட்ல பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு, அதே சேம் பார்ட், எத்தனை ஆத்தர்ஸ். ஸோ இந்த இலக்கிய சங்க இலக்கியத்துல புறம் பத்தி, அப்ப இத்தனை ஆத்தர்ஸ் எழுதின புக்கு. இதே மாதிரி தான் பத்து யூனிட்ஸ்க்குமே நாங்க வந்து நோட்ஸ் வந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த டென் யூனிட்ஸ் இதை தாண்டி நீங்க எதுவுமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் டெஸ்ட், இதுதான் ஹைலைட்டான பாயிண்ட்ஸ். இப்போ நாங்கள் ஒவ்வொரு டாபிக் வைஸாக நடத்துகிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த மெட்டீரியல் இருக்கக்கூடிய டாபிக் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த டாபிக் வைஸாக உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பேச்சு மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் அதை படிச்சுக்கோங்க. அப்போ இது வந்து டெஸ்ட்டு. இதில் வந்து ஆப்ஷன் கொஷின்ஸும் கொடுக்கப்படும், ஃபில்லப்ஸ் கொஷின்ஸும் கொடுக்கப்படும், நேரடி கேள்விகளும். சரிங்களா? அதுக்கப்புறம் காலந்தோறும் தமிழ் எழுத்து வடிவ மாற்றங்கள் ஐம்பது மார்க் ஐம்பது மார்க். அதுக்கப்புறம் திராவிட மொழி குடும்பங்களின் தனித்தன்மைகள், ஸோ அந்த டாபிக். அதுக்கப்புறம் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட் வைஸா ஒவ்வொரு யூனிட் வைஸா தேர்வு நடத்தப்படும். அதில் டாபிக் பிரிச்சிருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் நூற்றம்பது மார்க்குக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. அப்புறம் டாபிக் வைஸ், சாரி இது வந்து ஆப்ஷன் கொஷின்ஸு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா fill ups questions. Option questions இரநூறு, ஃபில்லப்ஸில் இரநூறு. அப்போ ஒரு யூனிட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஐநூற்றி ஐம்பது கேள்வி, அதிகபட்சம் ஆயிரம் கேள்வி வரைக்கும் வரும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும். ஸோ அப்போ யூனிட்டுடைய டாபிக்ஸ் வேறுபடும் பொழுது கேள்வி பதில்கள் அதிகமாகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது யூனிட்டு ரெண்டாவது யூனிட்டு சங்க இலக்கியத்தில் அகம். இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் நற்றிணை குறுந்தொகை.
இந்த டாபிக்ல முதல் டெஸ்ட். அடுத்தது ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை, அதுக்கப்புறம் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. இது மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுமே ரொம்ப எளிமையா சப் டிவிஷனா பிரிச்சு தான் உங்களுக்கு இந்த கிளாஸஸும் மெட்டீரியலும் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். இதை படிச்சிங்களா போதும், இதை தாண்டி உங்களுக்கு எதுவுமே அந்த எக்ஸாம்ல வந்து பிரதிபலிக்காது. அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா யூனிட்ஸ் இதுதான். இந்த பிடிஎஃப் ஃபைலையும் நான் கீழே அட்டாச் பண்றேன், நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு யூனிட்லையும் இந்த மாதிரி. இப்போ பத்து யூனிட்ஸ்க்கும் இதே சேம் ப்ரொசீஜர். அஞ்சாவது யூனிட் சமய இலக்கியங்கள் காப்பியங்கள். அப்ப சங்க சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இதான் முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் சூளாமணி, நீலகேசி. மூணாவது வந்து பன்னிரு திருமுறைகள். அடுத்தது திருவிளையா விளையாடர் புராணம், கந்த புராணம், தல புராணம், தாயுமானவர் பாடல். அஞ்சாவது சித்தர் பாடல்கள். இந்த மாதிரி டாபிக்ஸ். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டாபிக் இருக்கு. சரியா? இந்த மாதிரி பத்து டாபிக்லையுமே தனித்தனியா பிரிச்சு உங்களுக்கு தேர்வு, ஃபில்அப்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ். இந்த டாப் இந்த யூனிட்ல மட்டும் எழுநூத்தி ஐம்பது கேள்விகள் வந்து உங்களுக்கு மினிமம் கிடைக்கும். அடுத்து ஆறாவது யூனிட் சிற்றிலக்கியங்கள். இது சின்ன யூனிட். பரணி பிள்ளை தமிழ், உலா தூது, கலம்பகம், பல்லு, குறவஞ்சி, அந்தாதி. இது நாலு நாலு டிவிஷன்ஸ் மட்டும்தான் இதுல இருக்கும். ஸோ இதே மாதிரி பத்து யூனிட்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். அது கவிதை மற்றும் பாடல்கள் ஒன்பதாவது யூனிட். லாஸ்ட் யூனிட் கணினி இயலும் இதழியலும் கன்னி தமிழ் கணினி தமிழும். ரைட்டுங்களா? இதுதான் என்னுடைய டாபிக்ஸு. அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இந்த ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன் அப்படின்றத நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன். இந்த ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் வந்து வெரி சிம்பிள், ஆனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்ல முதல் ஐம்பது சதவீதம் சிலபஸை நூற்றம்பது கேள்வி, அடுத்த ஐம்பது சிலபஸ் ஐம்பது பர்சன்ட் சிலபஸ்ல நூற்றம்பது கேள்வி, ஓவராலா நூற்றம்பது கேள்வி. Full test one and two ரெண்டு வச்சிருவோம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு டென் யூனிட்ஸையுமே, அதாவது ஒவ்வொரு யூனிட்டையுமே தனித்தனியா பிரிச்சு உங்களுக்கு தேர்வு. அப்போ மாடல் டெஸ்ட் மூணு மாடல் டெஸ்ட், சரிங்களா? ஸோ அப்போ டாபிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ கொஷின்ஸ் கொடுக்குறோம், ஃபில்அப்ஸ்ல எத்தனை, ஆப்ஷன்ஸ்ல எத்தனை, ரிவிஷன் டெஸ்ட்ல எத்தனை, ஃபுல் டெஸ்ட் ஒன் எத்தனை, ஃபுல் டெஸ்ட் டூ எத்தனை, டோட்டல் கொஷின்ஸ் எத்தனை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு யூனிட்லையுமே நான் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருப்பேன். இதை விட உங்களுக்கு அதிகமான கேள்விகள் வரும். அப்ப பத்து யூனிட்லையுமே உங்களுக்கு மினிமம் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கேள்விகள் இருக்கு. அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் கேள்வி வரைக்கும் நான் கவர் பண்ண போறோம். இன்னும் டைம் இருந்தால் நிறைய நடத்த போறோம், நிறைய தேர்வுகள் நடத்தப்படும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த யூஜியோடைய தமிழுக்கு வந்து வகுப்புகள் வந்து நடத்த போறோம். ஸோ அப்போ இந்த யூஜி வகுப்பை வந்து படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்கள் தாராளமா இந்த ஆன்லைன் வகுப்புகளை படிக்கலாம். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இந்த சாம்பிள் மெட்டீரியல்ஸ், சார் இந்த மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும் நாங்கள் பார்க்குறோம், இந்த சாம்பிள் கொஷின்ஸ் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்ஸ் உங்களுக்கு போடுறேன். அதை ஜஸ்ட் நீங்கள் போய் கிளிக் பண்ணாவே அதை பார்க்க முடியும். ஃபேஸ்புக்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ இருக்கும். அதை கண்டு எடுக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், நான் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளைஸ் கொடுப்பேன்.
அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து எங்களுடைய மொபைல் ஆப்பில் இந்த தேர்வு எழுதுறதுக்கான லிங்க்ஸ் கொடுப்போம். அந்த தேர்வுக்கு லிங்க்ஸ் எல்லாமே நீங்கள் அட்மிஷன் போடும்போது நாங்கள் கொடுப்போம். இந்த மொபைல் ஆப்பை கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப்பில் யூஸ் பண்ணிக்கலாம், டேப்ல யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க்ஸ் இது.
டிஎன்பிஎஸ்சி டெட் டெட் நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் Online வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TEST BATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.